வணக்கம் நண்பர்களே. நமது சேனலில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார்கள், அதாவது சிறியானங்கை தாவரத்தின் காணொளி இருந்தால் தருமாறு கேட்டிருந்தார். அவர்களுக்காக இது வழங்கப்படுகிறது. இதுதான் அந்த சிறியானங்கை தாவரத்தின் இலைகள். அதாவது மிளகாய் செடி மாதிரி தோற்றம் இருக்கும். ஒரு இலையை பிடுங்கி நம்ம சாப்பிட்டோம்னா கடுமையான கசப்பாக இருக்கும். நிலவேம்பு, சிறியானங்கை அப்படின்னு தான் இரண்டு பெயர்கள் கூறப்படுது. பாருங்கள், அதாவது இந்த மாதிரி ஒரு தோட்டங்கள், வீடுகள் அருகாமையில் தான் இருக்கும். அதாவது மற்ற ஒரு தாவரத்தோடு சார்ந்து தான் இது வந்து வாழும். தனிப்பட்ட ஒரு வெட்ட வெளி பொட்டல்கள் எல்லாம் இருக்காது. அந்த மாதிரி நிறையா தோட்டங்கள், வீட்டு தோட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு தாவரத்தோடு சார்ந்து தான் இது வாழும். பாருங்கள், இதுதான் அந்த சிறியானங்கை தாவரத்தினுடைய முழுமையான காணொளி. மற்ற தாவரங்களோடு இணைந்து சேர்ந்து தான் அது இருக்கும். அதேபோல் தூதுவளை, இது வந்து தூதுவளை, இதுவும் மற்ற தாவரத்தோடு சார்ந்து தான் வளரும். சளி இருமலுக்கு உகந்தது இது வந்து. மற்ற தாவரங்களோடு இணைந்து வாழக்கூடிய தாவரங்களில் இதுவும் ஒன்று. மற்றும் கீரை வகைகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து துடுப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, இன்னொரு பேர் வந்து மகிழ் கீரைன்னு சொல்லுவாங்க, அடுத்து திருமாங்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரைக்கு வந்து ஒரு மூன்று விதமான வழக்கு சொல்கள் இருக்குது. மிகவும் ஆரோக்கியமான கீரை, அதாவது புஞ்சை நிலங்களில் அந்த மாதிரி இந்த கீரைகள் ஆங்காங்கே இருக்கும். மிகவும் ஆரோக்கியமான கீரை, மிகவும் சுகாதாரமாக, அதாவது இயற்கையாகவே வளர்ந்திருப்பதனால நிறைய ஊட்டச்சத்துக்கள், நிறைய உடலுக்கு ஆரோக்கியமான வகையில் இந்த கீரை பயன்படுகிறது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் இந்த கீரை வந்து மூக்கிரட்டை என்று சொல்வார்கள். மிகவும் சிறுநீரகத்துக்கு ஒரு வலு தரக்கூடிய ஒரு கீரை. அதாவது சிறுநீரகத்தில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய ஒரு கீரை. மிகவும் ஒரு அற்புத மருத்துவம் குணம் வாய்ந்த இந்த கீரை சிறுநீர் சிறுநீரகத்துக்கு வலுப்பெறுவதற்கு ஒரு உகந்த கீரை இது.
மற்றும் இது கரு ஆதா இலை, ஆதா இலைன்னு சொல்லுவாங்க. கருப்பாக இருக்கும். இது எதுக்கு பயன்படுத்துதுன்னு சொன்னால், நம்ம ஆடுகள்லாம் கொழும்புகளில் வந்து கொப்பளமாக இருக்கும், கொழும்பு வீக்கமாக இருக்கும், கண்ணு கண்ணாக சலங்கள் வரும். அதுக்கு இந்த கரு ஆதா இலை கொழுந்த பிடுங்கி நம்ம கள்ளி இருக்குது பற்றியெல்லாம், அதாவது தெருகளின்னு சொல்லுவோம். அதாவது பால் வரும்ல, வெள்ளையாக பால் வரும்ல, கள்ளியிலே நிறையா வகைகள் இருக்கு இல்லையா? சதுர கள்ளி இருக்குது, சப்போட்டா கள்ளி இருக்குது, சப்பாத்தி கள்ளி இருக்குல்ல. அந்த மாதிரி இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பால் வரக்கூடிய கள்ளியை வெட்டி அதுக்குள்ளே நடுப்புற உள்ள தண்டு சோறு மாதிரி இருக்கும், குழாய் மாதிரி இருக்கும். அந்த சோறை எடுத்துட்டு அந்த குழாய் அந்த பைப் மாதிரி இருக்கக்குள்ளே இந்த கரு ஆதால கொழுந்தை வந்து உள்ளே வச்சு அமுக்கி நெருப்பில் தீயில நல்லா சுட்டு வெந்ததுக்கு பிறகு அதை வெட்டி வகுந்து எடுத்தோம்னா அந்த ஆதாயில் வந்து கூழ் மாதிரி இருக்கும். அதை அந்த காலில் வச்சு கட்டிட்டோம்னா அந்த கரண் மாதிரி கொழும்பு வீங்கி இருக்குது இல்லையா, அதெல்லாம் ச உறிஞ்சி எடுத்துட்டு அந்த புண்கள்லாம் சீக்கிரமாக ஆறக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நாங்கள் வந்து இதை நிறைய முறையில் செஞ்சு ஆட்டுகள் அந்த நொண்டக்கூடிய கொழும்பு வீக்கம் நொண்டக்கூடிய முறையிலிருந்து நாங்கள் குணப்படுத்தியிருக்கிறோம். இது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தாவரம். இதிலே வந்து இரண்டு வகையான ஆதலைகள் இருக்குது. அதாவது இந்த மாதிரி கருப்பாக இல்லாமல் வெள்ளையாகவும் இருக்கும். இந்த கொழுந்து இருக்கு இல்லையா, இந்த கொழுந்து வந்து கருப்பாக இல்லாமல் இளம் பச்சையாக இருக்கும். அது வேறு இலை, ஆத இலை. அதில் வந்து அந்தளவுக்கு மருத்துவ குணங்கள், எந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதை பாருங்கள், அந்த காய்களெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வந்து தோட்டங்கள், மந்தை காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மந்தை காடுகளில் தான் இது இருக்கும். சாலை ஓரங்கள் அப்படி பகுதிகளில் தான் இந்த ஆதாலை இருக்குது. நம்ம கால்நடைக்கு ஆடு நோண்டுறதுக்கு ஒரு மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு சிறந்த ஒரு தாவரம். ஐ ஐ.